ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மலர்விழி பேசுகிறேன். இன்றைக்கி நான் வந்து ஒரு அருமையான இட்லி குருமா எப்படி செய்கிறதுன்னு செய்து காட்ட போகிறேன். இந்த குருமா வந்து ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம், பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த இட்லி குருமா செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு போட்டுக்கோங்க. நான் சின்ன சின்ன பல்லாக இருக்கனால ஒரு பத்து பல் அப்படியே தோலோடையே போட்டேன். ஒரு பட்டை ரெண்டு கிராம் போட்டுக்கிறேன். ஏலக்காய் வாசனை பிடிக்கும்னா அது கூட போட்டுக்கலாம். சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இஞ்சி சின்ன துண்டு இஞ்சி போட்டுக்கிறேன். மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். இதை எண்ணெயிலே ஒரு பிரட்டு பிரட்டிக்கலாம். அப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். இதுலேயே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். தூள் கூட போட்டுக்கலாம், நான் கல் உப்பு போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து லேசாக அப்படியே வதங்கணும், தீஞ்சிடக்கூடாது. இதுலேயே ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து பொட்டுக்கடலைக்கு பதிலாக கசகசா இல்லைன்னா முந்திரி பருப்பு ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம், அது நல்லாயிருக்கும். இது ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து கால் மூடி தேங்காயை வந்து திருவி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இது வந்து நல்லா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இதெல்லாம் ஆறிடுச்சு, நல்லா மிக்சியில் போட்டிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை அரைச்சிக்கலாம், மைய அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சாச்சு. இப்போ அடுத்ததாக வந்து ஸ்டவ்வில் அதே கடாயை வச்சு ஒரு ரெண்டு டேபிள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். இப்போ ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம்.
சோம்பு வதங்கின உடனே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். அதுலேயே ஒரு ரெண்டு தக்காளியை பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். தக்காளி வந்து நல்லா வதங்கணும். இதுலேயும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். கலருக்காக ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டுக்கிறேன். இது காரம் அவ்வளோவா இருக்காது. நம்ம குருமாவுக்காக பச்சை மிளகாய் போட்டுருக்கோம், அதுவே போதும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மிக்சி கழுவி அந்த தண்ணியும் இதில் ஊற்றிக்கிறேன். இன்னும் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். பொட்டுக்கல்லையில் போட்டுக்கனாலும் கொஞ்சம் உரியாகவும் எச்சாகும். இது ஏற்கனவே வதக்குனதுன்றனால வதக்கின வெங்காயம் தானே, அதனால் அவ்வளோ பச்சை வாசனை அடிக்காது. ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்து கொதி வந்துச்சுன்னா போதும், நிறுத்திடலாம். இப்போ இப்போ வந்து குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைமில் வந்து லாஸ்ட்டாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி விட்டுடலாம். அவ்வளோதான், இட்லி குருமா ஈஸியாக செஞ்சிடலாம். அவ்வளோதான். பாருங்கள், இட்லி குருமா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இட்லியில் சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். பாருங்கள், ஒரு பத்தே நிமிஷத்தில் ஒரு அருமையான இட்லி குருமா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுங்க. அப்போ நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.